இன்னைக்கு ட்ரம்ப் பிப்டி பர்சன்ட் போட்டாரு, இனி அவ்வளவுதான் இந்தியா பொருளாதாரத்துல இன்னைக்கு வீழ்ச்சி அடைய போகுதுன்னு தான் எல்லாரும் பேசினாங்க. பாருங்க, அவர் என்ன பண்ணாரு? சைலண்டா போனாரு, என்ன மாநாட்டுல கலந்துக்கிட்டாரு. ஜப்பான், சைனா, ரஷ்யா மற்றும் எல்லாரையும் ஒன்னாக இணைத்து இன்றைக்கு நம்மளுடைய இந்தியாவின் பொருளாதாரத்தை மீண்டும் உயர்த்தி அமெரிக்காவை மட்டும் டிபெண்ட் பண்ணாம, பாகிஸ்தானை மட்டும் டிபெண்ட் பண்ணாம, நீங்க இல்லைனாலும் எங்க மக்களை நாங்கள் பொருளாதார ரீதியாக அவர்களை உயர்த்த முடியும் என்பதை மோடிஜி அவர்கள் மேஜிக் செய்து அத்தனை மக்களுக்கும் நல்லது செய்திருக்கிறார். அதனால அதையும் நாங்கள் வரவேற்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். எனவே நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது செய்பவர்களுக்கு அனைவருமே வந்து பாராட்டுங்க, தப்பு ஒண்ணும் கிடையாது. நெகட்டிவ் மட்டும் எல்லாரும் பேசுறாங்க, அவ்வளவுதான் இனி பொருளாதாரம் முடிஞ்சிருச்சு, இனி அவ்வளவுதான், ட்ரம்ப்பை எதிர்த்தது தப்பு தப்புன்னு. இன்னைக்கு செக் பாயிண்ட் வச்சாருல்ல, மீதி மாபெரும் வல்லரசு நாடுகளை இன்னைக்கு இந்தியாவின் நட்புறவு நாடாக மாற்றி அமெரிக்கா தான் வல்லரசுன்றது கிடையாது. இனி பாருங்க, வருங்காலத்தில் இந்தியா நிச்சயம் வல்லரசாக நிச்சயமாக மாறும். கேப்டனோட படம் டைட்டில் மட்டும் வல்லரசு இல்ல, அதுக்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கிறது. எனவே மத்திய அரசுக்கும் மோடிஜி அவர்களுக்கும் தேமுதிக சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.